அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை எழுத போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, விரைவு அல்லது துரிதம் என்பதன் எதிர்ச்சொல். கடைசி எழுத்து இல்லை. விரைவு அல்லது துரிதம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் தாமதம். தாமதம். ஒன்று, மேலிருந்து கீழ். பச்சிளம் குழந்தைகளுக்கேற்ற சிறந்த உணவு தாய்ப்பால். தாய்ப்பால். எட்டு, வலமிருந்து இடம். அபாரம் என்ற சொல்லின் துவக்கத்தில் பிரபல மேற்கத்திய இசைக்குழு அபா. இரண்டு, மேலிருந்து கீழ். நெருப்பு. நெருப்புனா தாள ஆரம்பிக்குது, தணல். ஆறு, வலமிருந்து இடம். தண்ணீர் வெளியேறும் கால்வாய் வடிகால். ஐந்து, மேலிருந்து கீழ். பாதுகாப்பவன் யாரு? காவலன். மூன்று, மேலிருந்து கீழ். வெட்டி விடு, துண்டி. மூன்று, இடமிருந்து வலம். ஆரம்பம். ஆரம்பம் அப்படின்னா துவக்கம். ஏழு, கீழிருந்து மேல். டேஷ் கசடர என்கிறது திருக்குறள். கற்க கசடர. ஏழு, இடமிருந்து வலம். இரக்கம் வேறு சொல். இரக்கத்துக்கு வேறு சொல் கருணை. எதுக்கும் இது நம்ம நாலு என்ன வருதுன்னு பார்த்துடலாம். நாலு, மேலிருந்து கீழ். எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்தில் டேஷ் போடுவது பழைய வைத்திய முறை. எலும்பு கட்டு எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்தில் டேஷ் போடுவதுன்னா மாவுக்கட்டு. மாவுக்கட்டு. அப்போ மாவுக்கட்டுன்னு வருது அப்படின்னா இது வந்து வேறு வருது. ஏழு, இடமிருந்து வலம். இரக்கம் வேறு சொல். அப்போ இல இரக்கம் வேறு சொல்லுக்கு கனிவு, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஓகே. ஒன்பது, இடமிருந்து வலம். இரும்பு குதிரைகள் என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற தமிழ் எழுத்தாளர் யாரு? பாலகுமார் பாலகுமாரன் குமாரன். ஆறு, மேலிருந்து கீழ். சம்பாத்தியம். சம்பாத்தியம்னா வருமானம். பன்னிரெண்டு, இடமிருந்து வலம். சத்தான முத்துக்களை கொண்டது டேஷ் பழம். மாதுளம்பழம்.
பன்னிரெண்டு கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பன்னிரெண்டு. திறமையாலும் விடாமுயற்சியாலும் முதலிடம் பிடிப்பவர்கள் பிறருக்கு ஒரு முன் டேஷாக விளங்குவது இயல்பு. முன் மாதிரியாக. பத்து வலம் இருந்திடம். திக்கு. திக்கு அப்படின்னா திசை. பதினொன்று இடமிருந்து வலம். காஞ்சிபுரம், ஆரணி, பனாரஸ், தர்மாவரம் ஆகிய ஊர்களின் பெயர்களை படித்தவுடன் மனதில் தோன்றும் சொல் பட்டு. பதிமூன்று இடமிருந்து வலம். மன்மதனை டேஷ் தேவன் என்று அழைப்பதுண்டு. என்ன தேவன்? காமதேவன். இருபது கீழிருந்து மேல். செயலின் விளைவு. செயலின் விளைவு பலன். என்ன பலன்? சரி, ஓகே, பார்ப்போம். மதுரை மீனாட்சி அம்மனின் மற்றொரு பெயர் டேஷ் கன்னி. அங்கையர் கன்னியா? ஆ இங்க யர் கன்னி. அங்கையர் கன்னி. ஆ இங் க யர் அங்கையர் கன்னி. பதினாறு மேலிருந்து கீழ். மகாவிஷ்ணு துயில்வது டேஷ் கடலில். பார்க்கடலில். அங்கையர் கன்னினா அப்போ இந்த ஈர் வருமா? அங்கையர் கன்னி. ஓகே. இருபது கீழிருந்து மேல். செயலின் விளைவு கர்ம பலன். பதினைந்து கீழிருந்து மேல். ஆமாம் என்பதன் சுருக்கம் ஆம். பதினேழு கீழிருந்து மேல். டேஷ் வட்டிக்கு கடன் வாங்கியவர்கள் பலரும் துன்பத்தை அனுபவிக்கின்றனர். கந்து வட்டி. பதினெட்டு வலம் இருந்து இடம். வெள்ளியம் என்றும் கூறப்படும் இந்த உலோகத்தின் இன்னொரு பெயர் தகரம். பதினான்கு மேலிருந்து கீழ். டேஷ் சரவணபவ பிரணவ சொல். ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் எழுதியாச்சு. மகாவிஷ்ணு துயில்வது எழுதியாச்சு. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த போட்டி நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி இதில் இருக்கிற முகவரிக்கு தான் நீங்கள் இந்த போட்டியை அனுப்பணும். சென்ற வாரத்திற்கான போட்டி முடிவுகள் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.